ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் 2 பேதுரு 1வது அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து 21வது வசனம், அதாவது கடைசி வரையிலும் நாம் தியானிக்கப் போகிறோம். வேதாகமம் ஒரு விண்ணக நூல் என்கிற தலைப்பின் கீழாக இந்த செய்தியை நாம் கற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றுகிறவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய Jesus Christ வின் வல்லமையையும் வருகையையும் உங்களுக்கு அறிவித்தோம் என்று இங்கே பேதுரு எழுதுகிறார். கட்டுக்கதைகளெல்லாம் நாங்கள் எழுதலை, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டோம்யா. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து, அதாவது பரலோக ராஜ்யத்திலிருந்து, விண்ணகத்திலிருந்து Jesus Christ வுக்கு உண்டானது என்று சொல்லுகிறார். பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்றபோது அவரோடு கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம் என்று சொல்லுகிறார். Jesus Christ மறுரூப மலையில அவர் மறுரூபமான போது 3 சீஷர்களை கூட அழைத்து கொண்டு சென்றிருந்தாரே, அந்த அனுபவத்தை இங்கே பேதுரு நினைப்பூட்டுகிறார். அந்த நேரத்தில் வானத்திலிருந்து உன்னதத்திலிருந்து பிதாவினுடைய சத்தத்தை நாங்கள் கேட்டோம் என்று சொல்லுகிறார். அதனைத் தொடர்ந்து அந்த சத்தம்தான், அந்த வார்த்தை தான், அந்த பிதாவின் வாக்குத்தத்தங்கள் தான், அந்த பிதாவினுடைய வார்த்தைகள் தான் நம்முடைய கரங்களிலே ஒரு வேதாகமமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மனிதர்களினால் தோற்றுவிக்கப்பட்ட ஒன்று அல்ல, மனிதர்களுடைய சித்தத்தின்படி எழுதப்பட்டதும் அல்ல. இன்றைக்கு அநேக இதிகாசங்கள், அநேக புத்தகங்களை படிக்கிறோமே, அதே போல இந்த தோற்றமானது இந்த பூமியில் இல்லை, வேதாகமத்திற்கு உலகத்தில் ஒரு தோற்றம் இல்லை என்று சொல்லி இவர் இங்கே கீழே உள்ள வசனங்களிலே தெளிவாக விளக்குகிறதை நாம் பார்க்கிறோம். அதிக உறுதியான தீர்க்க தரிசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். வேதாகமம் விண்ணக நூல், இதுல உறுதியான தீர்க்க தரிசன வசனங்கள் இருக்கிறது. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போல இந்த வசனம்தான் நம்முடைய கண் கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைகளுக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. இருள் நிறைந்த உலகத்துல, இன்னைக்கு பாதை தெரியாத உலகத்துல வசனங்கள் நம்மை வழிநடத்தி செல்லக்கூடியதாக இருக்கிறது. இது மனிதர்களினால் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் அல்ல, இது விண்ணக நூல். வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமுமான பொருளை உடையதா இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது என்று இங்கே பேதுரு எழுதுகிறார். தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை, தேவனுடைய பரிசுத்த மனிதர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். வேதாகமத்திற்கு உலகத்தில் ஒரு தோற்ற காரணம் இருந்திருக்கும் ஆயின் இது வரலாற்றை இரண்டாக பிளந்திருக்க முடியாது. இன்றைக்கு பூமியில எழுதப்பட்ட எந்த ஒரு புத்தகமும் நாம் வாழ்கின்ற இந்த உலகத்தின் வரலாற்றை இரண்டாக பிளக்கவில்லை. அறிவியலை அசைக்க முடியாத புத்தகங்களைத்தான் மனிதர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். இது அறிவியலை அசைத்திருக்கிறது. மனித மனங்களில் நிரந்தரமாக மாற்றங்களை இந்த புத்தகம்தான் உருவாக்கி வரக்கூடியதாக காணப்படுகிறது. இந்த வேதாகம வசனத்தின் அதிகாரத்திற்கு விரோதமாக அநேக நாவுகள் ஓங்கி ஒலித்தன, வாள்கள் ஓங்கின. ஆனால் அவைகள் எல்லாம் இந்த வசனத்தின் அதிகாரத்திற்கு முன்பாக தோற்று போயின என்றே சொல்ல முடியும். எத்தனை பேர் பேனா முனைகளால் எதிராக எழுதியும் இதன் அதிகாரத்தை புதைத்து போடுகிறதற்கு அவர்களால் முடியவில்லை. ஏனென்று சொன்னால் வேதாகமம் ஒரு விண்ணகத்தின் நூலாக, தேவனுடைய மூச்சு மொழியாக அது காணப்படுகிறது. இதன் தீர்க்க தரிசன சொற்கள் தேவ நாவாகவே இன்றும் அது விளங்கி வருகிறது. எதிர்காலத்தை சரியாக கூற தேவனால் மட்டுமே முடியும். தீர்க்க தரிசனம் அறிவியல் உலகிற்கு அறைகூவலாக காணப்படுகிறது. இதுவரை நிறைவேறின தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறி கொண்டிருக்கின்ற தீர்க்க தரிசனங்களும் நாளை நிறைவேறப் போவதான தீர்க்க தரிசனங்களும் மனிதத்துவத்துக்கு அப்பாற்பட்ட தேவ தன்மையை சரியாக வெளிப்படுத்தக்கூடியனவாக இருக்கின்றன. இன்றைக்கு அநேக ஆதாரங்களை இந்த வேத வசனங்களில்தான் இன்றைக்கு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். ஒரு முறை பூமியின் வயதை கணக்கிடுகிறதற்காக அவர்கள் பிரயாசப்பட்ட போது அவர்கள் 6000 வருடம் என்று அந்த பூமியின் வயதை கணக்கிட்ட பொழுது அவர்கள் கணக்கீட்டின்படி ஒரு நாள் குறைவாக காணப்பட்டது. அப்போ அவர்கள் அநேக ஆதாரங்களை தேடியும் ஒரு நாள் பூமி உண்டாக்கப்பட்ட நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் 6000 வருடம் என்று சொன்னால் அதில் ஒரு நாள் குறைவாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் ஆராய்ச்சி செய்ய முற்பட்ட போது வேதத்தை தேடினார்கள். வேதத்திலே யோசுவா அவன் யுத்தம் பண்ணின போது ஒரு விசை அவன் சூரியனையும் சந்திரனையும் தரித்து நிற்க சொன்ன ஒரு நாள் முழுவதும் சூரியனும் சந்திரனும் வெளிச்சம் இருக்க வேண்டும் என்பதற்காக தரித்து நின்றதென்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அதற்கு முன்பாக இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்ததும் இல்லை, இனிமேல் நடக்கப் போவதும் இல்லை என்று வேதத்தில் எழுதப்பட்டபடி அங்கே யோசுவாவினால் நடுவானத்திலே சூரியன் நிறுத்தப்பட்டதே. அந்த நாளிகைகளை அவர்கள் கணக்கிட்ட பொழுது ஒரு நாளுக்கு 40 நிமிடங்கள் கம்மியாக இருந்தது. 23 மணி நேரமும் 20 நிமிடமும் அவர் சூரியனை தரித்து நிற்க வைத்து அவர் யுத்தங்களை நடத்தியிருக்கிறார். ஆகவே அதிலே அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள், ஒரு நாளுக்கு 40 நிமிடம் அது குறைவாக இருக்கிறது, மற்றபடி ஒரு நாளை சரி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்போ வேதத்தில் 23 மணி நேரம் 20 நிமிடங்களுக்கு இந்த ஆதாரம் இருக்கும் என்று சொன்னால் 40 நிமிடங்கள் இந்த ஒரு பூமியினுடைய ஒரு நாள் அந்த வயது குறைவாக காணப்படுகிறதற்கும் ஆதாரம் இருக்க வேண்டும் என்று தேடின பொழுது அவர்கள் எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையை குறித்து ஆராயும் பொழுது எசேக்கியா ராஜாவின் அப்பா தான் சூரிய கடிகாரத்தை கண்டுபிடித்திருந்தார். அதாவது படிக்கட்டுகளை அமைத்து சூரியனுடைய நிழல்கள் ஒரு சைடில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகள்ல இருந்து இறங்கி வந்து இன்னொரு சைடில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகளில் ஏறி போகிறதை வைத்து அவர்கள் அந்த நேரத்தை கணக்கிடும்படியான சூரிய கடிகாரத்தை, அந்த நிழலை வைத்து கணக்கிடுகிற சூரிய கடிகாரத்தை ஆகாஸ் கண்டுபிடித்திருந்தான். இன்றைக்கும் பழைய நாட்களிலே சூரியன் இருக்கிறதை வைத்து சரியாக அவர்கள் மணித்துளிகளை கணக்கிடுவது நாம் அறிந்த காரியம்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எசேக்கியா மரணத்தை தழுவின பொழுது, மரணத்துக்கு நேராக அவன் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்த பொழுது, ஏசாயா தீர்க்கதரிசியினால் எச்சரிக்கப்பட்ட அந்த நேரத்தில் அவன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் மரிக்கப் போகிறீர் என்று ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னபோது சுவர் பக்கமாக திரும்பி மிகவும் அழுதான் என்று பார்க்கிறோம். அதிலே ஏசாயா தீர்க்க தரிசனத்தை சொல்லிட்டு முற்றத்துல தான் வாரான். அப்பொழுது மீண்டும் ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகிறது. அவன் மிகவும் அழுகிறான். அவனுடைய ஆயுசுல நான் ஒரு 15 ஆண்டை கூட்டி கொடுக்கிறேன்னு போய் சொல்லுன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னபோது அவன் ஏசாயா திரும்பி வந்து, ஆண்டவர் உன்னுடைய அழுகையை கேட்டார்ப்பா, உன்னுடைய ஆண்டில் 15 ஆண்டை கூட்டி தர போறாரு, உன்னுடைய அந்த பிளவையின் மேல அந்த புண்கள் மேல அத்திப்பழ அடைய நீ மருந்தா போடு, நீ 3 நாளைக்குள்ள ஆலயத்துக்கு போயிடுவ அப்படின்னு சொன்னபொழுது இதற்கு எனக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்று அவன் கேட்கிறான். அப்பொழுது நாளை முன்னிட்டு போகச் செய்ய வேண்டுமா பின்னிட்டு போகச் செய்ய வேண்டுமா என்று கேட்டபோது, முன்னிட்டு செல்வது எனக்கு எளிதா தெரிஞ்ச மாதிரி இருக்குது, பின்னிட்டு திரும்ப செய்யுங்கன்னு சொன்னபோது 10 பாகை, அதாவது அந்த சூரிய கடிகாரத்துல மேலே ஏறி இருந்த நிழல் கீழே இறங்கும்படியாக 10 பாகை, ஒரு பாகைக்கு 4 நிமிடங்கள், 10 பாகை 40 நிமிடங்கள். இதை வேதத்திலிருந்து கண்டு கொண்டார்கள். நடந்த தீர்க்க தரிசனங்கள், நடந்து கொண்டிருக்கின்ற தீர்க்க தரிசனங்கள், நடக்க போகிற காரியங்கள், இவைகளை துல்லியமாக அறிவிக்கக்கூடிய வேதாகமம் என்பதை இன்றைக்கும் அறிவியல் ஒத்துக்கொள்ளுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவை பற்றி, தேசங்களை பற்றி, நகரங்களை பற்றி, இயற்கை மாற்றங்களை பற்றி, போர்களை பற்றி என இதனுடைய தீர்க்க தரிசன எல்லை வேதாகமத்தில் விரிந்து கிடக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுவரை நிறைவேறின தீர்க்க தரிசனங்கள் இனி நிறைவேற போறவற்றை உண்மை என அது முத்திரையிட்டு சாட்சி சொல்லக்கூடியதாக அவைகள் காணப்படுகிறது. எனவே இந்த வரலாறு கண்ட தேவ நூலை, அறிவியலை திணற வைக்கின்ற இந்த அதிசய நூலை, மக்கள் சுவைத்து அனுபவிக்கின்ற இந்த தேன் போன்ற நூலை, என்றும் நிலை பெற்றிருக்கக்கூடிய இந்த ஜீவ நூலை விண்ணக நூல் என்று சொல்லி நாம் அழைக்க முடியும். ஆம், இதனுடைய தோற்றம் இங்கே இல்லை. இது ஆண்டவரினால் கொடுக்கப்பட்ட பரிசுத்த மனிதர்கள் அதைத்தான் சொல்லுகிறார். தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனிதர்கள் பரிசுத்த ஆவியினால ஏவப்பட்டு அவர்கள் எழுதினார்கள். இது அறிவியலையே அசைக்கக்கூடிய அதிசய நூலாக, நாம் சுவைக்கக்கூடிய தேன் நூலாக இருக்கிறபடியினால தேனிலும் தெளிதேனிலும் மதுரமாய் இருக்கக்கூடிய அந்த வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் அதை பிடித்து கொண்டு நாம் சுடர்களைப் போல அந்த உலகத்தில் வாழுவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.